நடனத்துக்காக ஒரு பாட்டை எழுதினார் ஞானசம்பந்த பிள்ளையார். ஒரு பதிகம். பந்தத்தால் வந்தப்பால் பயின்று நின்ற உம்பர் அப்பாலே சேர்வார் ஏனோர் கான் பயில்கண முனிவர்களும் சிந்தித்தே வந்திப்ப சிலம்பின் மங்கை தன்னோடும் சிந்தித்தே வந்திப்ப சிலம்பின் மங்கை தன்னோடும். என்னுடைய மகளும் பரதநாட்டியம் ஆடின பொண்ணு தான். இன்னைக்கு தமிழ் பல்கலைக்கழகத்தில் இசைத்துறையில் பேராசிரியராக இருக்கு. உங்கள் ஊர் யாதவா காலேஜில் பேராசிரியராக இருந்த தமிழ் குடிமகன் அறநிலையத்துறை அமைச்சராக இருந்த பொழுது தமிழக புலவர் குழு சிதம்பரத்தில் கூடிய பொழுது என் மகளை விட்டு இந்த திருத்தால ஜதியை நடனமாடச் சொல்லி ஒரு பாட்டு 3/4 மணி நேரம். தமிழ் குடிமகன் வந்திருக்கார். தமிழக புலவர் குழு, இங்கே உங்கள் கோயிலில் கடைச்சங்க புலவர்கள் 49 பேர் இருக்காங்க இல்லையா, இருந்தாங்க இல்லையா, அதேமாரி 49 புலவர்கள் கொண்ட ஒரு குழு இருக்குது, இன்னும் இருக்குது. அந்த குழுவினர் கூடிய பொழுது தமிழ் குடிமகன் அதில் அவர் ஒரு மெம்பர், அவரும் வந்து அமர்ந்திருந்தார். அவருக்காக இந்த பந்தத்தால் இருக்கு இல்லையா அந்த பாட்டை சிந்தித்தே வந்திப்ப சிலம்பின் மங்கை தன்னோடும், இதை நட்டுவனாருக்கும் மிருதங்கக்காரருக்கும் நடன பெண்ணுக்கும் இடையில கொடுத்து நாங்கள் கிட்டக்க இருந்து வழிகாட்ட இந்த ஞானசம்பந்த பிள்ளையார் இந்த நாட்டியத்துக்குன்னு எப்படி இப்படி ஒரு பதிகத்தை அமைச்சார்னு சொன்னல. 13 வயசுக்குள்ள பாடி 13 வருஷத்துல பாடிட்டு போனதை 1300 வருஷமா தேடிக்கிட்டு இருக்கோம்னு தேடிக்கிட்டு தான் இருக்கோம். எப்படி இதை அமைச்சார்? 7 7 4 3 7 இசைப்பா அப்படின்னு ஒரு தொடரில் சொல்லிட்டு போயிட்டார். என்னன்னு தெரியல, ஆளுக்கு ஒன்று ஒன்று சொன்னாங்க. அது இசை கணக்கீடு, நாட்டிய கணக்கீடு. தமிழாசிரியர்களுக்கு இசைத்தமிழும் ஓரளவுக்கு நாடகத்தமிழும் நாட்டிய தமிழும் தெரியாவிட்டால் தமிழை புரிந்து கொள்ள முடியாது. அதுவும் தெய்வத்தமிழுக்கு ஓரளவாவது கேள்வி ஞானமாவது வேணும். சொல்றல, சிந்தித்தே வந்திப்ப சிலம்பின் மங்கை தன்னோடும் தன் தன்னா தன் தன்னா தனன்னன தன் தன்னா தானே தானே தானானே.
இதுதான் அதனுடைய மெட்டு. இதை வச்சுக்கிட்டு கணக்கு வாத்தியார் எப்படி இந்த அல்ஜீப்ராவில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எடுத்துகிட்டு போவாரோ அதே மாதிரி நாங்கள் என்ன பண்ணுவோம், இந்த நாட்டியத்தில் ஒவ்வொரு சொல்லாக அமைச்சு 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 தஞ்சாவூரில் ராஜராஜ சோழன் ஒரு ஒரு கல்லாக அமைச்சு ஒரு பெரிய கோபுரத்தை உருவாக்கினது மாதிரி இதை உருவாக்குறது. உருவாக்கி கொடுத்தவர் ஞானசம்பந்த பிள்ளையார். புரிஞ்சுக்கிற சக்தியில் நாங்கள் எவ்வளவு புரிஞ்சுக்கிட்டோமோ அதை செஞ்சோம். அது புரியாதது இன்னும் எவ்வளவு இருக்கோ அது எங்களுக்கு தெரியாது. இது வியாழ குறிஞ்சி. அடுத்தது மேகராக குறிஞ்சி. மேக ராக குறிஞ்சி. இதை பாடினால் மழை வரும். அம்மா, நீங்க சைவசித்தாந்த பேராசிரியர் தானே? ரைட். வெங்கடேசன் ஒரு ஓதுவார் இருக்கார் தெரியுமா? வஉசி அவர்களுடைய இன்னைக்கு காலையில் ஒருத்தர் இறந்து போனது அவர் மகனா? அவருடைய சகோதரியாருடைய மகனோ இவர் வெங்கடேசன் ஒரு ஓதுவார். மழை தரும் பதிகங்கள், மழை தரும் பதிகங்கள். அதுதான் அந்த மேகத்துக்கு உகந்த ராகம், மேக ராக குறிஞ்சி. புரியுதா? மேக ராக குறிஞ்சி, மேக ராக குறிஞ்சி. இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க தெரியுங்களா? அதுக்கு பேரு அமிர்த வர்ஷினின்னு பேரு. ஏன்னா இந்த பண்ணை பாடினால் புலனைந்தும் பொறி கலங்கி நெறிமயங்கி அறிவழிந்திட்டு ஐமேல் உந்தி அலமந்த போதாக அலமந்த போதாக அஞ்சேல் என்று அருள் செய்வான் அமரும் கோயில். இடையில விட்டுட்டு வெளில ஓடியாடுறேன். சிலமந்தி அலமந்து மரமேறி முகில்வார்க்கும் திருவையாறே திருவையாறே திருவையாறே. காந்தாரம் இசையமைத்து காரிகையார் பண்பாடும் தோம் தோம் என்று முழவதிர சிலமந்தி அலமந்து மரமேறி முகில்வார்க்கும் திருவையாறே திருவையாறே. பாரிசையும் பண்டிதர்கள் பன்னாலும் பயின்றோதும் ஓசை கேட்டு கேட்டு. இங்க திருவீழிமிழலையில் இன்னைக்கும் கோயிலுக்குள்ள போனீங்கன்னா ஒரு அங்க கோயிலுக்குள்ள போய் கோபுரத்துக்கு இந்தாண்ட நின்றுக்கிட்டு வீழிநாதான்னு கூப்பிட்டா ஒரு 10-15 பசுங்கிளிகள், பச்சை கிளிகள் key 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 கீன்னு சத்தம் போட்டு ஓடியாரும். ஞானசம்பந்தர் காலத்திலையும் இது அதுமாரி சத்தம் போட்டிருக்கு. இன்னும் இருக்குங்க அந்த மரபு.
பாரிசையும் பண்டிதர்கள் பன்னாலும் பயின்றோதும் ஓசை கேட்டு கேட்டு கேட்டு, பண்டிதர்கள் பயின்றோதும் ஓசையை கேட்டு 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 சொன்னதை சொல்றது தானே கிளி பிள்ளைக்கு அழகு. ஆனால் திருவீழிமிழலை கிளி என்ன பண்ணுமா, பயின்றோதும் ஓசை கேட்டு கேட்டு வேதத்துக்கு பொருள் சொல்லும், வேத ஒளிக்கு பொருள் சொல்லும் வீழிமிழலை கிளிகள் தாமே என்று ஞானசம்பந்தர் இந்த மேகராக குறிஞ்சியில பாடினார். அந்த மேகராக குறிஞ்சி எது தெரியுமா? ஒரு காலத்தில் நம்ம பாட்டிமார்கள் பாடின தாலாட்டு. ஆராரோ ஆரிரரோ என் கண்ணே நீ உறங்கு நீ உறங்கு. இப்போ ஏது பாடவும் தெரியாது, அழவும் தெரியாது. என்ன அழறதுக்குன்னு அன்னைக்கு இருந்த ராகம் முகாரி. முகாரி எங்க தஞ்சை மாவட்டத்தில் ஏதாவது ஒரு ஊரில் யாராவது ஒருத்தர் செத்து போயிட்டாங்கன்னு சொன்னால் அந்த ஆத்தா வயலில் நடுவு நட்டுக்கிட்டு இருக்கோம். ஏ ஆத்தோ, உங்க அண்ணனோட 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 எவனோ எத்தனையோ ஓட அவங்க அம்மா செத்து போயிட்டாளான்னு சொன்ன உடனே என்ன பண்ணும், இந்த நாத்துக்கட்டை தூக்கி அந்தாண்ட விட்டு எறிஞ்சிட்டு அடியே என் ராசாத்தி போனியான்னு சொல்லி இந்த மூக்கை சிந்தி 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 பஸ்ஸில் உட்காந்துருக்கிறோம் முதுகு மேலெல்லாம் சிந்தி போட்டு என்ன அதுவாட்டு அங்கே ஊர் எல்லையில் போடணும் டொப்பு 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 டொப்புன்னு மார்லையும் கையிலையும் அடிச்சுக்கிட்டு அழுதுது. அம்மா செத்து போயிட்டான்னு இப்போ சொன்னா, பெத்த தாய் செத்து போயிட்டான்னு சொன்ன உடனே பஸ்ஸில் இறங்கி வீட்டில் ஒரு பார்ட்னர் இருக்குல்ல, கூட வந்த பார்ட்னர் மாமியார் செத்து போயிட்டாங்கல்ல, உங்கள் அம்மா தான் செத்து போயிட்டாங்க, எப்போ தூக்குவாங்களோ தெரியல, இருந்தாலும் புள்ளெல்லாம் பசியாக இருக்குது, ஏதாவது வாங்கி கொடுத்து அழைச்சிட்டு போவோம் அப்படின்னு சாப்பிட்டு போய் அங்கே போனதுக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு மூஞ்சில் மூடிட்டு இதை அழுவுதா, இப்போ கிளவி தொலைஞ்சி அடி, நல்ல நேரத்தில் தொலைஞ்சி அடின்னு சொல்லுதான்னு தெரியல, அழவும் தெரியாது, இப்போ பாடவும் தெரியாது. என்ன பாரிசையும் பண்டிதர்கள் பண்ணாலும் பயின்றோதும் ஓசை கேட்டு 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 வேரிமலி பொழிற்கில்லை வேதத்துக்கு பொருள் சொல்லும் மிழலையாமே மிழலையாமே மிழலையாமே. இன்னும் அந்த பச்சைக்கிளிகள் இருக்கு. ஆச்சா, இது மேகராக குறிஞ்சி. இதோ இந்த மேகராக குறிஞ்சியில 120லேருந்து 136 பல புத்தகங்களில் பார்த்தீங்கன்னா 136 ஐயா 136 யாழ்மூரி பதிகம்னு போட்டிருக்கும், பண்ணுன்னு போட்டிருக்கோம். யாழ்மூரின்னு ஒரு பண்ணே கிடையாது.
யாழ்முறின்னு ஒரு பண் கிடையாது, அது ஒரு பதிக பெயர். அதனால மேகராக குறிஞ்சி 8 பதிகம், யாழ்முறியும் சேர்த்து தான். குருசாமி தேசிகர் ஐயாவை கேட்டீங்கன்னா நீலாம்பரியில தான் பாடுவார், அட்டானாவில் பாட மாட்டார். மாதர் மட பிடியும் மட அன்னமும் மன்னதோர், இது அட்டானா கம்பீரமாக. என்ன ஞானசம்பந்தர்கிட்ட வந்து திருநீலகண்ட யாழ்ப்பாணர் இவரை கம்பீரத்திலையா பாடுவார் ஒரு குருநாதருக்கு முன்னால? அது நீலாம்பரியில. இத்தோடு முதல் திருமுறை முடிகிறது. 1 to 136 முதல் திருமுறை. முதல் திருமுறை 7 பண்கள் கரெக்டா இருச்சா? ரெண்டாம் திருமுறை தொடங்குகிறது. ரெண்டாம் திருமுறையினுடைய முதல் பண் இந்தளம். இந்தளம், இந்தளம், இந்தளம். இந்த பண்ணை தொடங்கி வைத்தவரும் காரைக்கால் அம்மையாரே. புரியுதா? முதல் திருமுறையினுடைய முதல் பண்ணும் தொடங்கி வைத்தவர் காரைக்கால் அம்மை. இவ்வளதையும் ஜாக்கிரதையா நம்பியாண்டார் நம்பி அமைச்சு கொடுத்தார். அந்த அம்மாவுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கார். அதை பயிற்சி வகுப்புல இருக்கக்கூடிய நீங்க நன்றி உணர்வோடு அதை நினைக்கணும்ல. அந்த தேவாரத்தை கேட்கும் பொழுது அது என்ன பண்ணு, என்ன பண்ணின் சுவையறிவார். பண்ணுக்கு என்னென்ன நிலைகள் உண்டோ அத்தனையும் பணிந்து ஏத்துவார், பணிந்து ஏத்துவார். உன் பைனாக பாயை சுருட்டிக்கொள்னு ஒரு ஆழ்வார் கேட்டார். என்ன போன்னு சொல்லிட்டா நான் வெளியில போன பிறகு பெருமாளே உனக்கு மட்டும் என்ன இங்க படுக்க கிளம்பு, படுக்கையெல்லாம் சுத்திக்க கிளம்பு, என்னோட வா, சுத்திக்கிட்டு கிளம்புனார். போய் ராஜா ஐயோயோ கோயிலில் சாமி போயிட்டாரே, என்ன காரணம்னு கேட்டால் திருமழிசை ஆழ்வாரை அனுப்பிவிட்ட, அதனால அவரோட பெருமாளும் போயிட்டார். போய் திரும்ப ஐயா மன்னிச்சுக்கோ தெரியாம சொல்லிவிட்டேன், நீ மறுபடியும் எங்க ஊருக்கு வான்னு சொன்னோடனே சரி சரி வரேன் போ, பார் பெருமாளை என் பின்னால வந்துட்டே இல்லை மறுபடியும் திரும்ப அபவுட் திரும்பி வந்தார், திரும்பி வந்தார், திரும்பி வந்தார். ஒரு செய்தி இந்தல பண்ணல அவங்க இருக்காங்களே உங்க டைரக்டர், அவங்க ஆதீனத்துக்கு உட்பட்ட ஒரு கோயில் திருமருகல். அங்க வணிக குல பெண் ஒருத்தி, ஒரு வணிக குல உங்களுக்கு தெரியும், செட்டி மகள் தாமன் தன் மாமனை அழைத்து கொண்டு வீட்டை விட்டு புறப்பட்டு வந்துட்டா. ஏன் மாமனை அழைச்சிட்டு வந்தான்னு கேட்டா, அவங்க அப்பா என்ன பண்ணாரு, இவளோட கூட பிறந்தவர் 7-8 பொண்ணு. அவங்க அப்பா என்ன, அந்த காலத்தில் பொண்ணுக்கு பரிசம் கொடுத்துவிட்டு தான் பொண்ணை கட்டிக்கணும். இப்போ டௌரி வாங்கிட்டுல கட்டிக்கிறான். பொண்ணுக்கு பரிசம் கொடுக்கணும்.
மாமனுக்காக முதல் பொண்ணை வச்சிருந்தாங்க. அந்த மாமனுக்கு பரிசம் கொடுக்கறதுக்கு பணம் இல்லை. பார்த்தாரு அப்பாரு, ஒருத்தன் எவன் பரிசம் கொடுத்தானோ அவனுக்கு கட்டி கொடுத்துட்டாரு. 1 போயிடுச்சு, 2 போயிடுச்சு, 3 போயிடுச்சு, 4 போயிடுச்சு, இப்படி ஒன்று ஒன்றா போயிடுச்சு. கடைசி குட்டி ஒருத்தி இருந்தா. அவ பார்த்தா எங்கள் அப்பா இனிமேலும் எங்கள் மாமனுக்கு கொடுக்க மாட்டான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாமனோட இழுத்துட்டு போயிட்டா. போனவ அவங்க ஆதீனத்து கோயில் பக்கத்தில் திருச்செங்காட்டாங்குடி இருக்கு, அது அவங்க ஆதீன கோயில். பக்கத்தில் திருமருகல் கோயில், அற்புதமான ஒரு தலம். அங்கே போய் ராத்திரியில் இரவு நேரமாக போச்சு. அந்த பொண்ணும் அந்த பையனும் ஒரு மண்டபத்தில் படுத்து தூங்கினாங்க. தூங்கிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு பாம்பு வந்து அந்த பையனை கடிச்சு போச்சு. வாயில் நுரைய நுரையாக தள்ளிக்கிட்டு இருக்கு. அவனை இன்னும் தொட்டு தாலி கூட கட்டல. நுரை நுரையாக கட்டிக்கிட்டு இருக்கிறதுனால அவனை தொடவும் முடியாமல் இந்த கன்னி பெண் அழுவுறா. ராத்திரி முழுக்களும் விடிய விடிய அழுதுகிட்டு இருந்தா. அந்த நேரம் பார்த்து அந்த வழியா போனார் ஞானசம்பந்த பிள்ளையார். இது என்ன கதைன்னு கேட்டார். இந்த விஷயத்தை சொன்னாங்க. கிட்டக வந்து பார்த்தார். ஒன்றும் கவலைப்படாத இரு, மருகல் ஈசனிடம் நான் முறையிட்டு நான் மீட்டு தரு. சடையாய் எனுமால் சரண்ணி எனுமால் அப்படின்னு இந்தளப்பண்ல பாடி, இது தகுமோ இது தகுமோ, இந்த பெண் இரவு முழுவதும் தனித்து புலம்பக்கூடிய இந்த நிலை உனக்கு தகுமோ மருகல் ஈசனே மருகல் ஈசனே என்று பாடி உயிர் மீட்டு தந்து ஊராரை விட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணமும் பண்ணி வச்சு அந்த திருவிழா இன்று வரை திருமருகல்ல ஏழாம் நாள் திருவிழா தானே, ஏழாம் நாள் திருவிழாவில் இன்று வரை செட்டிகுல பெண்ணுக்கு திருமண நிகழ்வு நடைபெறுகிறது. இதை காத்து கொடுத்த பண் இந்தளப்பன். இந்த இந்தளப்பன் ரெண்டாம் திருமுறையில 1லிருந்து 39 பதிகம். ரெண்டாம் திருமுறையில 1லிருந்து 39 முடிக்க போறேன் இல்லையா? இல்லை, டைம் இருக்குல்ல, 4 மணிக்கு தானே. ரெண்டாவது அடுத்தது சீகாமரம். அடுத்த பண் ரெண்டாம் திருமுறையில் அடுத்த பண் சீகாமரம். காமரம்னா ஒரு இசையின் பெயர். காமர் வண்டு, ஒரு ஆண் வண்டு தன் பெண் வண்டிடம் ரீங்காரமிட்டு தன் காமத்தை தெரிவிக்கக்கூடிய இனிமையான இசை காமரம், சீகாமரம். இந்த சீகாமரத்துல 40லிருந்து 52 14 பதிகம் இருக்கிறது. இந்த சீகாமரத்துல என்ன தெரியுமா ஒரு சிறப்பு? ஒரே ஒரு செய்தி.
மயிலாப்பூர்ல ஒரு பெண், அதில் என்ன சிறப்பு? செத்து போனது எப்போவோ, ஞானசம்பந்த பிள்ளையாருக்காக வளர்த்தெடுக்கப்பட்ட வணிகனுடைய மகள் செத்து போனது எப்போவோ. சாம்பலையே எடுத்து வச்சு பானையில் அடைச்சி வச்சிருந்து மட்டிட்ட புன்னையங் காணன் மட மயிலை கட்டிடல் கொண்டான் கபாலி சரம் அமர்ந்தான் ஒட்டிட்ட பண்பினில் உத்தீர பல்கணத்தார் கட்டிட்டல் காணாதே போதியோ பூம்பாவாய். அந்த பதிகத்தில் என்ன தெரியுமா சிறப்பு? ஞானசம்பந்தர் காலத்தில் மாதந்தோறும் கோயிலில் என்ன திருவிழா நடைபெற்றதுங்கிறது அதில் பதிவாகியிருக்கு. போதியோ பூம்பாவாய், கபாலீஸ்வரர் கோயிலில் பூம்பாவை என்ன சிவநேச செல்வ செட்டியாருடைய பெண் பூம்பாவை இவரை எழுப்பும் பொழுது அந்த நாள்ல இந்த பெண் எந்த வளர்ச்சி பருவநிலையில் இருப்பாலோ அந்த பருவநிலையில் மீட்டு கொடுத்த பண் சீகாமரப்பன். புரியுதுங்களா? பதிகம் இவங்கெல்லாம் பாடிக்கிட்டு தாங்க இறைவனை வழிபட்டாங்க. தாளத்தோடும் திருநீலகண்ட யாழ்ப்பாணர் தம் யாழில் மேலிட்டு இசைக்க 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 பாடிக்கொண்டே அந்த பரமனை பன்னிசையால் பண் சுமந்த பாடல்களால் பாடிய பாடல்கள் இவை. இதுதான் நமக்கு சொத்து. உலகத்தின் மூத்த இசைப்பாடல், இன்று வரை வாழ்ந்து வரும் இசைப்பாடல். மட்டிட்ட புன்னையங் காணன் மட மயிலை கட்டிட்டல் கொண்டான் கபாலி சரம் அமர்ந்தான். இதுக்கு இன்னைக்கு பேர் நாதநாம கிரியாயின்னு பேர், கிரியைன்னு பேர். இந்த ராகத்துக்கு நாதநாம கிரியைன்னு பேர். கருணாஜலத்தே தாசரதே தியாகராஜர் கீர்த்தனை எல்லாம் அங்கேருந்து இங்கே நகல் எடுத்தது. நம்ம ஆளு முழுக்கெல்லாம் என்ன பண்றான், இதை வாசிக்கிறானே தவிர தேவாரத்தை வாசிக்கிறது என்ன பண்றது? ஏன் இந்த தியாகராஜர் முத்துத்தாண்டவர் தியாகராஜர் சியாமா சாஸ்திரி முத்துசாமி தீட்சிதர் பிறக்கிறதுக்கு முன்னாடி இந்த இசைவாணர்கள் என்ன எதை பாடினார்கள்? பாடினாங்களா இல்லையா? கோயில்ல வாசிச்சாங்களா இல்லையா? எதை வாசிச்சாங்க, எதை பாடினாங்க? நம்ம தேவாரம் தானே. இது சீகாமரம். அடுத்தது காந்தாரம்.
காந்தாரம். காந்தாரம் 54லேருந்து 82, 54லேருந்து 82, 29 பதிகம் காந்தாரம். காந்தாரம். அடுத்தது பியந்தை காந்தாரம். பியந்தை காந்தாரம் 83லேருந்து 96, 14 பதிகம், 14 பதிகம். அடுத்தது நட்டராகம். ந இட்ட நட்டராகம். நட்டராகம். நட்டராகம்னு சொன்னா இன்னைக்கு சங்கீதக்காரவங்களுக்கு தெரியாது. பந்துவராளி காமவர்த்தனின்னு சொல்லுங்க தெரியும்பாங்க. பந்துவராளின்னு பேர் அதுக்கு, ராகத்துக்கு பேர். நாதஸ்வரக்கார்ட்ட கொண்டு போய் இந்த அவங்களுக்கு தெரியும் நிறையா. அவங்க கோயிலில் திருப்புகழூரில் 10 நாள் 10 நாள் திருநாவுக்கரசருக்காக ஒரு திருவிழா, 10 நாள் திருவிழா. என்ன அந்த தொடர்பு தான் எங்களை இங்கே அழைச்சிருக்கு. திருப்புகழூரில் நாங்கள் அந்த 10 நாள் திருவிழாவில் ஆதீனம் ஸ்ரீவரசர் குருமகா சன்னிதானம் அவர்கள் ஆண்டாண்டு தோறும் என்னை அழைத்து திருமுறைகளை பற்றி பேசுங்கள், பன்னிசையை பற்றி பாடி காட்டுங்கள், பரமனோடு இணைந்த அந்த பன்னிசை இன்று போயிடுச்சே போயிடுச்சேன்னு சொல்லி மனமுருகி நெக்குருகி, இன்னும் சொல்லப்போனால் அவங்க மனதுக்குள்ளேயே அழுது கொண்டு இருக்கக்கூடிய ஒன்று இது போயிடுச்சு. அங்கே திருநாவுக்கரசருடைய முக்தி பெறக்கூடிய அந்த நல்ல நாளில் தான் என்னை முன் படைத்தான், இது போல பல பதிகங்களை பாடும் பொழுது என்ன செய்கிறது? அதை அங்கங்கே இருக்கக்கூடிய விசை வித்வான்கள் அந்த ராகத்தையாவது அமைச்சு காட்டினாங்கன்னா நல்லா இருக்கும்ங்கிற ஆதங்கம் எல்லாருக்கும் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பக்கத்தில் போய் நின்று இதை பந்து வராளி, இது நட்டராகம், அப்பா இதை கொஞ்சம் பாடு, காந்தாரத்தை பாடு, காந்தாரத்தை, காந்தாரம்னா தெரியாது, நவரோசு கொஞ்சோண்டு வாசிப்பா, நவரோசு வாசி. அப்படியா, இதை தமிழில் முதலே சொல்லியிருக்க கூடாது, காந்தாரம் காந்தாரங்கிறீங்க அப்படிம்பாங்க. என்ன பண்ணுறது? ஆச்சா, நட்டராகம் செவ்வழி. நட்டராகம் 97லேருந்து 112, 16 பதிகம். 97லேருந்து 112, 16 பதிகம். அடுத்தது செவ்வழி. செவ்வழி ஞானசம்பந்தர் பதிகங்களிலேயே பண்களிலேயே மிக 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 சுவையான ஒரு பண் செவ்வழி, செவ்வழி, செவ்வழி. ராணா இருக்குன்னு இருக்கேன், ராணா இருக்கிறலாம் தமிழன் சொத்துன்னு இருக்கேன். செம்மையான வழி, செம்மையான வழி. இன்னைக்கு தெரியாது ஐயா. எதுகுல காம்போதின்னு சொன்னீங்கன்னா புரிஞ்சுக்குவாங்க ஐயா. எதுகுல காம்போதி ராகம்னு சொன்னா புரிஞ்சுக்குவாங்க. அந்த செவ்வழியில 113லேருந்து 122 10 பதிகம் இருக்கு. இதோட ரெண்டாம் திருமுறை முடிகிறது. எங்கேயாவது குறிச்சிட்டு வந்தீங்கன்னா தெரியும், ஒரு பதிகம் என்ன பண்ண போயிருக்கா, அந்த பண்ணோட தானே அமைஞ்சிருக்கு. ரெண்டாம் திருமுறை முடிஞ்சு போச்சு. மூன்றாம் திருமுறை காந்தார பஞ்சமம். காந்தார பஞ்சம். இடறினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் ஊனகடல் தொழுதழுவேன். அதான் காந்தார பஞ்சமம். நீரோடு தொடர்புடையது, பொருளோடு தொடர்புடையது இந்த ராகம். 1000 கொடுப்பர் போலும் ஆவடுதுறை அரணே. ஞானசம்பந்தருக்கு ஆயிரம் ஆயிரம் பொற்காசுகள் அல்ல அல்ல குறையாத அந்த காசை கொடுத்தது இந்த காந்தார பஞ்சமம். இது மூன்றாம் திருமுறை தொடக்கம். 1லிருந்து 24, 24 பதிகம். கொல்லி முதல்ல சொன்ன மாணி நேர் விழி மாதரா.